எல்லா புகழும் இறைவனுக்கே. கொஞ்ச நாளாகவே நம்ம கண்டினியூவாக வீடியோஸ் போடுறது கிடையாது. காரணம் என்ன, எனக்கு கொஞ்சம் வேலை பலு ஸோ அதிகங்கிறதுனால மீடியாவுடைய ஆக்டிவிட்டீஸே கூட கிடையாது. எனக்கு யூடியூப் பார்க்குறதோ இல்லை ஃபேஸ்புக் பார்க்குறதோ அந்த அளவுக்கு வேலை ஜாஸ்தி. ஸோ நேற்று தான் கொஞ்சம் திறந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு மூணு நாளாக வீடியோ வந்துட்டுருக்கு. அதில் கடந்த கால விஷயத்தை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி விஷயங்கள் ஏற்கனவே நம்ம கொம்பு சிவிரி சிங்கிள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடந்து போன ஒரு வீடியோ தான். ஸோ அதை கொம்பு சிவி கூட லேட் அப்டேட் தான். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு லேட் அப்டேட் தான். ஸோ என்னுடைய கருத்து நான் சொல்ல வந்தது, சிக்கிரி சிக்கிரி பாட்டு நேற்று தான் கேட்டேன். எனக்கு எனக்கு சடனாக ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டு அப்படின்னா ஆரம்ப காலத்துலேருந்து ஏஆர் ரஹ்மானை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவருடைய பாடல்கள், அது ஊர்வசி ஊர்வசியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெளியே வந்த அந்த கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சமீபத்தில் அனிருத்துடைய வாய்ஸில் நான் மெரசல் ஆகிட்டேன் பாட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு வேர்ஷன் அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே எக்ஸ்ட்ராடினரி. அதுவும் வந்து சௌஹானுடைய வாய்ஸில் கேட்கும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஹிந்தி வேர்ஷனும் சரி, தெலுங்கு வேர்ஷனும் சரி, உண்மையிலேயே A R Rahman and A R Ameen அகில உலகத்தையே அலற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராயன் படத்துலேயே அந்த உயிரே உசுரே உசுரேன்னு ப ரஹ்மான் கொடுக்குற அந்த ஹை பிச்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு எடிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அது எப்படிடா நீ அடிக்கவே இல்லை, நீ ஒன்றுமே செய்யலை, அப்படியே உசுரை மட்டும் தனியாக வெளில எடுத்துட்டி அப்படின்னு போட்டிருப்பார். நாகேஷோடைய அந்த வேர்ஷனை எடுத்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஏஆர் ரஹ்மான் ஃபேஸை வச்சு எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதே அதே மொமெண்ட்டு தான் அந்த. அதுவும் நம்ம தமிழ் வேர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் அமீன் பாடியிருக்கிறாரு. அவருடைய சன் ஏஆர் ரஹ்மானுடைய சன், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி பாடுறதுக்கு சொல்லி தரணுமா. இப்போ மற்ற ஆட்கள்லாம் கூட ஏஆர் ரஹ்மானே ஆரம்ப காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தவர் தான். பட் ஏஆர் அமீனை பொறுத்த வரைக்கும் தங்கத்தட்டில் வச்சு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொன்னது அதுக்கு தான். அந்த அளவுக்கு அதகலம் பண்ணிட்டாங்க அந்த பாட்டு. எனக்கு நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் ரிப்பீட் மோட்லேயே அந்த பாட்டு போய்கிட்டு இருக்கு. எனக்கு அந்த பாட்டு மனசுலேயே நிற்கிது. அதுலேயும் நம்ம அதுக்கு அந்த பாட்டை பார்த்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் எல்லாமே அந்த அந்த வெர்ஷனை வச்சு ஏகப்பட்ட கேர்ள்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெர்ஷன் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அல்டிமேட்டான டான்ஸ் டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானி மாஸ்டர் இந்த அரபி குத்துக்கெல்லாம் பண்ணார். இதுக்கு அதுக்கப்புறம் இது கூட ப தெலுங்கு படங்களில் இந்த புஷ்பாலாம் கூட சமந்தாவோட ஜ டான்ஸ் அவர் தான் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் நினைக்கிறேன். அவர் அவரா இல்லை இல்லை பூஜா ஹெக்டே சாங்கை சொல்கிறேன்னான்னு தெரியல. நம்ம விஜய் நடித்து வெளியே வந்து ஒரு ஃப்ளாப் படம் கொடுத்தார் இல்லையா, பீஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் பண்ண அதே ஜானி மாஸ்டர் தான் இந்த பாட்டுக்கு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அடையாளம் எல்லா பாட்டுலையுமே தெரியுது, எல்லா ஸ்டெப்லேயுமே தெரியுது. பயங்கரமான வைரல் அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து அது மட்டும் கிடையாது, தேரே இஷ்குமே அப்படிங்கிற படம் ஆனந்த் எல்கே ஆனந்த் எல் ராய் அவருடைய டைரக்ஷனில் தனுஷ் நடிக்கிற படம், கிருத்தி சானன் ஜோடியாக பண்ணுறாங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அத்தனை பாட்டுமே அல்டிமேட். அது எனக்கு இன்னமும் அந்த யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இந்த எனக்கு இந்த தேரே இஷ்குமே, இந்த சிக்கிரி சிக்கிரி, இது ரெண்டு தான் எல்லா வேர்ஷன்லையுமே, ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், எல்லா வேர்ஷனுமே அந்த குழந்தைங்கள்லாம் அந்த பாட்டை எடுத்து ரீல்ஸ் பண்ணியிருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. உண்மையிலே வேறு லெவல். அமீன் அண்ட் ரஹ்மான் உண்மையிலே அமக்கலம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், அலற விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன வார்த்தை சொன்னாலும் தகும். அற்றங்கிரே படத்தை அற்றங்கிரே நினைக்கிறேன், அற்றங்கிரே படத்தை பண்ண ஆனந்த் எல் ராய் தான் இந்த படத்தையும் பண்ணியிருக்கிறாரு. பாடல்கள் அத்தனையுமே அம்சமான படம். சில பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் வேர்ஷன் சொல்லலாம். பட் அந்த ட்ரைலர் ட்ரைலரில் கவனிச்சிங்கன்னா ஒரு பாட்டு தெரியும், அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் டீசரில். ஏஆர் ரஹ்மான் எப்பயுமே பாலிவுட் கிங் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் அவர் பாலிவுட் பக்கம் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா எங்கே வந்து இங்கே இருக்க ஆட்கள்லாம் பாதிப்பு ஏற்படுத்திடுவாருன்னு சொல்லிட்டு அதனாலே அவர் ஹிந்தி ஃபீல்டு வந்து ஒதுக்கி வச்சாங்க. ஆனால் இவர் இவர் ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படிங்கிறது நீங்கள் இந்த பாட்டை கேட்டிங்கனாலே தெரியும். அது ஹிந்தி வேர்ஷன் சிக்கிரி சிக்கிரியாக இருக்கட்டும், தேரே இஷ்குமே பாடல்களாக இருக்கட்டும், வேறு லெவல். உண்மையிலே அதகலம் பண்ணிட்டாங்க. அதுலேயும் சௌஹானுடைய வாய்ஸில் இந்த பாட்டை ஹிந்தி வேர்ஷன் கேட்கும்போது வேறு லெவல் சிக்கிரி சிக்கிரி பாட்டு. தமிழில் வந்துட்டு அமீன் பாடியிருக்கிறார். அந்த குரல் வந்து பார்த்திங்கன்னா தேனில் பலாப்பழம் தொட்ட மாதிரி அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அந்த நெளிவு சுழிவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. பட் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிவி பிரகாஷோடைய ஜாடை, அந்த வாய்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகுது. எல்லாம் ஒரு பிளட்டு தானே, அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேரே இஷ்கு மேலாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதுவே இந்த சிக்கிரி சிக்கிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது அறுபது மில்லியன் கிட்ட நெருங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே வேறு லெவல் பாட்டு. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.